முருகா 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 முருகா. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு தங்க ஆனந்த களிப்பு. ரொம்ப இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ரொம்ப அற்புதமான தலைப்பு, ரொம்ப ஆப்டான தலைப்புன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து தங்க ரேட் வந்து 12,000 ரூபாய்க்கு மேல ஒரு கிராம் தங்கம் விற்கிறது. ரொம்ப அற்புதமான தலைப்பு கொடுத்திருக்காரு சிவராஜன்ஜி. தங்கங்கிறது எல்லா நம்ம வீட்டுல வந்து எல்லா குழந்தைங்களையும் நம்ம தெரிஞ்சவங்கள ரொம்ப நமக்கு ரொம்ப பிடித்தமானவர்களை தங்கம் தங்கம்னு நம்ம கூப்பிடுவோம். ஏன் எத்தனையோ உலோகங்கள் இருக்கு, முத்து பவழம் எத்தனையோ உலோகங்கள் இருக்கு, ஏன் அந்த மாதிரி நம்ம கூப்பிடுறது இல்ல? தங்கம் தங்கம்னு ஏன் கூப்பிடுறோம்? ஏன்னா அந்த தங்கத்துக்குன்னு அவ்வளோ ஒரு மதிப்பு உண்டு. தங்கம் குமரகுருதாச சுவாமிகள், ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் வந்து முருகனை வந்து தங்கம்னு கூப்பிட்டு ஒரு 10 பாடல்கள் இயற்றிருக்காரு. தங்கம் சந்தோஷமா களிப்பு அவருடைய ஆனந்தப்பட்டு அந்த தங்கம்னு கூப்பிட்டு ஒரு 10 பாடல்கள் எழுதியிருக்காரு. அவரோட 6வது மண்டலத்துல இந்த பாடல் அமைஞ்சிருக்கு, தங்க ஆனந்த களிப்பு அப்படின்னு. இத படிக்கிறதுனால இன்மை மறுமை வறுமை நீங்கி அருட்செல்வத்திலையும் பொருட்செல்வத்திலையும் பெறலாம் அப்படின்னு அவர் அந்த பாடல்கள்ல சொல்றாரு. இது ஒரு 10 பாடல்கள் கொண்டது. கர்ம வினைகளை அழித்து செய்தொழிலில் லாபத்தை அளிக்கக்கூடியது அப்படிங்கிறாரு. தங்கத்துக்கு என்ன, ஏன் அவர் வந்து இந்த தங்கம் அப்படின்னு அவர் வந்து கூப்பிடுறாரு முருகனை? தங்கத்துக்கு ஏன் அவ்வளவு ஒரு மதிப்பு அப்படி இருக்குன்னா, தங்கம் அப்படிங்கிறது பெருந்தன்மையும் புத்திசாலித்தனத்தையும் குறிக்கும். சாதனை, வெற்றி, வலிமை, அறிவு, கற்றல், தியானம், சக்தி எல்லாத்தையும் குறிக்கும். சுய மதிப்பீட்டை மேம்படுத்தும். தங்கம் வந்து நேர்மறை எண்ணங்களை இன்க்ரீஸ் பண்ணும், உருவாக்கும், மன சோர்வை நீக்கும். அதனால வந்து அவர் முருகனை தங்கம் அப்படின்னு கூப்பிட்டு ஒரு 10 பாடல்கள் இயற்றியிருக்கார். ரொம்ப எளிமையான வரிகள் தான், எளிமையான வரிகள் எழுதியிருக்காரு. நம்ம படிக்கும் போதே அது வந்து நமக்கு நல்லாவே புரியும். சுயமான தங்கம் எத்தங்கம் சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வ தங்கம், சுயமான தங்கம் இத்தங்கம், அந்தரர் வேண்டோரு தங்கம், ஈரில் அரிசிகரக்கிரி நின்றெழு தங்கம், சுந்தரமாய் சூடர் தங்கம், உமை துங்க மலர்கரம் தங்கோரு தங்கம், சுயமான தங்கம் இத்தங்கம்.
சிவசுப்பிரமணியம் எனும் தெய்வ தங்கம் சுயமான தங்கம் இத்தங்கம். வேதத்திலே உள்ள தங்கம் சுத்த வித்தை சொல் ஆகம நித்திய தங்கம் நாதத்தின் மேலுள்ள தங்கம். அந்த நாதம் கடந்த பின் நாம் அடை தங்கம் சுயமான தங்கம் இத்தங்கம். சிவசுப்பிரமணியம் ஏனும் தெய்வ தங்கம் சுயமான தங்கம் இத்தங்கம். பார்ப்பவர்க்கின் என்பு செய் தங்கம் சிவபாக்கியமெல்லாம் பகுக்கின்ற தங்கம் சீர்பர தத்துவ தங்கம் நிறை சிற்பர தேஜோமய ஆனந்த தங்கம் சுயமான தங்கம் இத்தங்கம். சிவசுப்பிரமணியம் ஏனும் தெய்வ தங்கம் சுயமான தங்கம் இத்தங்கம். நினைப்பவர் இன்பு செய்தங்கம் தொண்டர் நெஞ்செனும் பேழையில் நிறை தங்கம் தொண்டர் நெஞ்சமெனும் பேழையிலே நிறை தங்கம் வினைபாவம் வெல்பசு தங்கம் ஞான விளைவற்ற பூமியில் புதைப்பட்ட தங்கம் சுயமான தங்கம் இத்தங்கம். சிவசுப்பிரமணியம் ஏனும் தெய்வ தங்கம் சுயமான தங்கம் இத்தங்கம். வாதி கற்கு எட்டாத தங்கம் அன்பு வறண்டலை ஓ அறியாவரு தங்கம் நீதிகர் சூழ்களை தங்கம் தவ செல்வர்க்கு செல்வமதான் தேரு தங்கம் சுயமான தங்கம் இத்தங்கம். சிவசுப்பிரமணியம் ஏனும் தெய்வ தங்கம் சுயமான தங்கம் இத்தங்கம். அஞ்சன தெட்டாத தங்கம் பக்தி அஞ்சன தேயட்டும் அற்புத தங்கம் செஞ்சயத்தை தேரு தங்கம் சிவசித்தர்கள் யோகிகள் மெச்சிடும் தங்கம் சுயமான தங்கம் இத்தங்கம். சிவசுப்பிரமணியம் ஏனும் தெய்வ தங்கம் சுயமான தங்கம் இத்தங்கம். மாற்றில் உயர் தோளிர் தங்கம் எல்லா மங்கும் பாடிக்கருள் செய்தனே தங்கம் ஆற்றலின் மேம்படு தங்கம் பகிரண்டம் எல்லாம் விலை கொண்டுயர் தங்கம் சுயமான தங்கம் இத்தங்கம். சிவசுப்பிரமணியம் ஏனும் தெய்வ தங்கம் சுயமான தங்கம் இத்தங்கம். அளவை கடங்காத தங்கம் தீன அனலிட்டு உருக்கினும் உருகாத தங்கம் அளவுக்கிணங்காத தங்கம் தன்னை காமூருவார் மிடி தீர்க்கின்ற தங்கம் சுயமான தங்கம் இத்தங்கம். சிவசுப்பிரமணியம் ஏனும் தெய்வ தங்கம் சுயமான தங்கம் இத்தங்கம்.
யாதனையை தேரு தங்கம் தெய்வ யானை விழிக்கிதமாய் அவேர் தங்கம் ஏதனையானரு தங்கம் எழில் ஏனலினோர் கொடிதான் படர் தங்கம் சுயமான தங்கம் இத்தங்கம் சிவசுப்பிரமணியம் ஏனும் தெய்வ தங்கம் சுயமான தங்கம் இத்தங்கம் ஞான விண்ணாகின்ற தங்கம் நல நல்குன் திருப்புகழோன் கண்ட தங்கம் வானவர் மாமுடி தங்கம் நம்மை வாழ்விக்க வந்த பராபர தங்கம் சுயமான தங்கம் இத்தங்கம் சிவசுப்பிரமணியம் ஏனும் தெய்வ தங்கம் சுயமான தங்கம் இத்தங்கம். அவர் சொல்றது தங்கம் அப்படிங்கிறது சுப்பிரமணியனை தவிர உலோகங்கள்ல தங்கம் வந்து பெரிய பெரிய இதுவா இருந்தாலும் சுப்பிரமணியம் முருகன் தான் முக்கியமான தங்கத்திலேயே மிக உயர்ந்த தங்கம் முருகன் தான். இந்த உலோகங்கள் எல்லாம் வந்து ஒரு காலத்துல மடிஞ்சிடும், மக்கி போயிடும். ஆனா சுப்பிரமணியன்ல வைத்த அன்பும் பாசமும் அவர் ஓடி வந்து நமக்கு எந்த பிரச்சனைனாலும் ஓடி வந்து அவர் காப்பதும் அவரால நமக்கு வந்து மோட்சம் கிடைக்கிறதுதான் பெரிய தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய பாடல்கள்ல குறிப்பிடுறாரு. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நன்றி அடியார்களுக்கு, வாய்ப்பு கொடுத்த அடியார்களுக்கு ரொம்ப நன்றி. சிவராஜன்.